எண்பத்தி நாலில் mgr கடைசியாக பேசியது திமுகவை தடை செய்வேன் என்று. அதான் mgr பேசின கடைசி பேச்சு. அதுக்கப்புறம் நேரா வந்தார், கைகால் விழுந்து போச்சு, அப்பல்லோவில் சேர்க்கப்பட்டார். கடைசி வரையிலும் பேசாமலே போய் சேர்ந்தார். இப்போ உனக்கு கேடுகாலம் நெருங்கி போச்சு, இங்க வந்து திமுக காங்கிரஸ் பண்ற. அவர் போன இடத்துக்கு நீ போவியா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. இந்த இயக்கத்தை பழித்தவன் யாரும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. தமிழ்நாட்டிலே வந்து சொல்லுகிறார், திமுகவை ஒழித்து கட்டுவேன்றார். நான் ஒண்ணு சொல்றேன் மோடிக்கு, திமுகவை ஒழிப்பேன்னு சொன்னவன் பூரா ஒழிஞ்சு போட்டான். வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் மோடி புரிந்து கொள்ள வேண்டும். பண்டிதர் நேருவை விட நீ ஒன்றும் பெரிய தலைவர் கிடையாது. நேரு என்ன சொன்னார் தெரியுமா திமுகவை பார்த்து? I will pack the D M K to whichever nation it wants என்று சொன்னார். அவனுடைய பொருள் என்னன்னு தெரியுமா? திமுகவை அது விரும்புகிற ஊருக்கு மூட்டை கட்டி அனுப்புவேன்னு சொன்னார். ஆனால் அந்த நேருவினுடைய மகள் இந்திராவுக்கு ஆபத்து வந்த போது கை கொடுத்து காப்பாற்றிய கட்சியும் திமுக தான், எங்கள் தலைவர் கலைஞர் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. ராஜாஜி சொன்னார், திமுகவை மூட்டை பூச்சி நசுக்குவதை போல் நசுக்குவேன். அந்த ராஜாஜி எங்க கூட்டத்தில் வந்து பேசினார். திமுக மேடையில கருப்பு சிவப்பு மேடையின் கீழே உட்கார்ந்து உதயசூரியனுக்கு ராஜாஜியே கேட்க வைத்த கட்சி திமுக என்பதை மோடி மறந்துவிடக்கூடாது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சி நேரத்தில் திமுக இதோடு அழிந்து விட்டது என்று நினைத்தார். ஆனால் அந்த இந்திரா காந்தியும் கடற்கரையிலே வந்து கலைஞரை வைத்துக் கொண்டு மன்னிப்பு கேட்க வைத்த கட்சி திமுக என்பதை மோடி மறந்துவிடக்கூடாது. இன்னொன்றையும் சொல்கிறேன், நான் mgr ஐ குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அதே mgr என்ன செய்தார் தெரியுமா? சுந்தர் மறந்திருக்க மாட்டார் என்று கருதுகிறேன். காஞ்சிபுரத்திலே நம்முடைய மாவட்ட மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாடு நடைபெறுகிற போது எண்பத்தி நாலாம் ஆண்டு அண்ணா பிறந்தநாள் விழாவை மதுராந்தக ஆறுமுகம் அவர்கள் காஞ்சிபுரத்திலே மாநாடு நடைபெறுகிற போது அதற்கு முந்தைய நாள் mgr திருச்சியிலே பேசுகிறார். பேசுகிற போது அவருக்கு எஸ் டி சோமசுந்தரம் கட்சியிலிருந்து போயிட்டார். கூட்டம் அதிகமாக வரல. அந்த கோபத்தில் mgr நான் திமுகவை தடை செய்வேன் சொன்னார்.
அடுத்த நாள் கலைஞர் பேசுகிறார் காஞ்சிபுரத்தில். அந்த மாநாட்டிலே நாங்கள் எல்லாம் வரவேற்பு குழுவில் இருந்தோம். கலைஞர் எப்பொழுதுமே அவன் இவன் என்று பேசியதே கிடையாது. ஆனால் அன்றைக்கு ஆவேசமாக கலைஞர் சொன்னார், எவன்டா அவன் திமுகவை தடை செய்கிறோம் என்று அவன் என்கிற வார்த்தையை முதல் முதலில் பயன்படுத்தி mgr ஐ தாக்கினார் கலைஞர் அவர்கள். விஷயம் என்ன தெரியுமா? மோடி திமுகவை தடை செய்வேன் பேசினார் பார், அதான் mgr பேசின கடைசி பேச்சு. அதுக்கப்புறம் நேரா வந்தார், கைகால் விழுந்து போச்சு, அப்பல்லோவில் சேர்க்கப்பட்டார். கடைசி வரையிலும் பேசாமலே போய் சேர்ந்தார். இது மோடிக்கு புரிய வேண்டும் என்பதற்காக நான் ஞாபகப்படுத்துகிறேன். இது உண்டா இல்லையா என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எண்பத்தி நாலில் mgr கடைசியாக பேசியது திமுகவை தடை செய்வேன் என்று. இப்போ உனக்கு கேடுகாலம் நெருங்கி போச்சு, இங்க வந்து திமுக காங்கிரஸ் பண்ற. அவர் போன இடத்துக்கு நீ போவியா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் கடந்த கால வரலாற்றை நான் சொல்கிறேன். இந்த இயக்கத்தை பழித்தவன் யாரும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை.